அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பாக வெளியான முக்கிய அறிவிப்பு. இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கான விண்ணப்பம் கோரலில் 4,50,404 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இராஜாங்க நிதியமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விண்ணப்பங்களில் 84% தற்போது வரை கணினிமயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு புதிதாக நியமனம் பெற்றுள்ள 2000 கிராம அலுவலர்களை அஸ்வெசும கொடுப்பனவு செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ளவும் எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அஸ்வெசும விண்ணப்பங்களை பரிசீலிப்பது, கணனி வலையமைப்பில் தரவேற்றுவது போன்ற ஏற்பாடுகள் ஈடுபட்டுள்ள மூன்றாம் தரப்பினருக்கான கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எனவே இனிவரும் காலங்களில் உங்களுடைய குடும்ப விசாரணை மற்றும் அஸ்வெசும தொடர்பான மேலதிக முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும்.